ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க, நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் திருத்தாத தீர்ப்புகள், அத்தியாயம் 33. மகனும் மருமகளும் பேசி சிரித்து கொண்டு வண்டியில் வந்து இறங்கினதை பார்த்த சோலையம்மா பூரித்து போனார். அப்பாடி, நல்ல வேளை பூவு வந்துட்டா என்ற சந்தோஷம் அவருக்கு. பூங்குழலி அவனுடைய காதலை பற்றி, காதலியை பற்றி அவனிடம் கேட்கவே இல்லை. அவளுக்குத்தான் எல்லாமே தெரியுமே. பிரேமா மேல்தான் கோபம். இவன் ஏதோ பேசி அவளை வரவிடாமல் செய்துவிட்டான். பிறகு என்ன? மாலை வந்து குளித்து புதுப்புடவை கட்டி தலை நிறைய மல்லிகைப்பூ வச்சு அவள் சேலை கலரில் அவனுக்கு சட்டை எடுத்து கொடுத்து போட்டுக்கொண்டு இருவரும் கோவிலுக்கு போய் சாமி கும்பிட்டு ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்டு விட்டு சோலையம்மாவுக்கு பிடித்ததை பார்சல் வாங்கி கொண்டு வந்து கொடுத்து அவர்கள் பகுதியில் நுழைந்ததும் லைட் ஆஃப் பண்ணிவிட்டாள் பூங்குழலி. அந்த மெல்லிய வெளிச்சத்தில் அவனை பார்த்து கொண்டு அவள் பேசாமல் நிற்க, ஹலோ யூத்து, என்ன பேசாமல் நின்றுட்டீங்க? நான் பூமர் அங்கிள், நீங்கள் யூத்து தானே, சும்மா நின்னா எப்படி என்று அவன் மெல்லிய குரலில் வம்பிழுக்க, போடி போடா, எனக்கு வெக்கமாக இருக்கு என்று அவள் சினுங்க, உன் தைரியம் இவ்வளவுதானா? உனக்கு என்கிட்ட எல்லா உரிமையும் இருக்கு. தாம்பத்தியத்தில் ஆணும் பெண்ணும் சமமாக பகிர்ந்து கொண்டால்தான் நிறைவு. பெண் செயல்படாமல் இருக்கிறது நல்லா இருக்காது. குழந்தை பிறந்த பிறகு பெரும்பாலும் வெயிட் போட்டு பல காரணங்களால் பெண்கள் தாம்பத்தியத்தில் ஆக்டிவாக இல்லாமல் போகலாம். அதனால் நமக்கு கிடைக்கிற கொஞ்ச காலத்தில் நீயும் எனக்கு சரிசமமாக ஆக்டிவாக இருக்கணும், சரியா என்று அவன் சொல்லி மூடு முன் அவன் இதழ்களை தன் இதழ்களால் மூடியிருந்தாள் பெண்ணவள். அலையும் கரையும் காற்றும் நுரையும் பொங்கி ததும்பும் பெரும் கடலாய் பெண்ணவள் பொங்க அவள் அலைகளை ரசித்து உள்வாங்கி அந்த அலையை அவளுக்குள் திருப்பிவிட்டு கரை தொட்டு கரை தொட்டு கவிபாடும் அலைகளாய் கணவன் மனைவி தாம்பத்தியம் என்னும் பெரும் கடலில் இப்பத்தான் மெல்ல மெல்ல இருவரும் முன்னேறி அலைகளில் மிதந்து காற்றில் அலைந்து சுவாசித்து மெல்ல அவன் பெண்ணென்னும் பெருங்கடலுக்குள் தன் கப்பலை மெல்ல மெல்ல உள்ளே கடலினுள் செலுத்தி இடம் பார்த்து நங்கூரமிட்டு அடித்த காற்றில் கப்பல் முன்னும் பின்னும் அசைந்து தலையாட்டியது. பெண்ணவள் ஆணின் அழகில் செயல்பாடுகளில் மயங்கி கிறங்கி போய் தன்னவனுடன் மூழ்கி போனாள்.
அடுத்த 3 மாதங்கள் அவர்கள் வாழ்க்கையின் உச்சபட்ச சந்தோஷத்தில் கணவனும் மனைவியும் வாழ்ந்தார்கள். பிரேமா அவளை கல்லூரியில் கண்டபோதெல்லாம் முகத்தை திருப்பிக் கொண்டு போனாள். பின்னே கல்லூரியில் முன்பு இருந்த செல்வாக்கு குறைந்து விட்டது. காரணம், உள்ளூர் அரசியல் குடும்பத்து பெண் வாழ்க்கையில் அவர் மாமனாரை கூப்பிடாமல் இருக்க முடியாது. அதனால் அனைவருக்கும் அவர்கள் அவளிடம் ஒரு மதிப்பு மரியாதையுடன் தான் இருப்பார்கள். இப்ப என்ன சொன்னானோ தமிழரசு தெரியலை. என்ன பிரேமா, இப்ப உங்களுக்கு உங்க குடும்பத்துக்கும் எந்த உறவும் இல்லையாமே? அடாடா, இனி உங்களுக்கு பெருசா மதிப்பு இருக்காதே என்று முகத்திற்கு நேராகவே சொன்னார்கள் மற்ற ஆசிரியர்கள். அவளுக்கு அப்படியே பற்றி கொண்டு வந்தது. மதிப்பு மரியாதை மட்டும் இல்லாமல் கார் இஎம்ஐ கட்டமாட்டேன் என்று சொல்லிவிட்டதால் இப்ப அவள்தான் கை காசு போட்டு கட்டுகிறாள். கணவனிடமும் பணம் இல்லை. மாமனார் எப்போதும் ஒரு குறிப்பிட்ட சின்ன தொகை மட்டும்தான் சின்ன மகனுக்கு சம்பளமாக கொடுப்பார். அவருடைய வேலைகளை அவன்தான் செய்வான். அண்ணனிடம் மாதந்தோறும் ஏதாவது சொல்லி கறந்து விடுவான் முகிலரசு. அப்பப்ப இளவரசும் வாங்குவான். இப்ப இருவரிடமும் தமிழரசு பேசுவதே இல்லையே. ஃபோன் அடித்தாலும் எடுக்க மாட்டான். சரி விடுடா, அண்ணன் இப்பவாவது சந்தோஷமா இருக்கட்டும் என்று தம்பிகள் விட்டுவிட்டார்கள். பிரேமா அப்படி ஒன்றும் சும்மா இருக்கவும் இல்லை. கடைசியா செமஸ்டரில் பிராக்டிக்கலில் பூங்குழலியின் பேப்பரை வாங்கி படித்து கூட பார்க்காமல் ஃபெயில் மார்க்கு போட்டாள். பூவு சும்மா விடலை. தன் பேப்பரை எடுத்துக்கொண்டு பிரேமா நில்லு நில்லு என்று கத்தியதை பொருட்படுத்தாமல் முதல்வரின் அறைக்குள் சென்று ரிப்போர்ட் செய்தாள். அவர் வேறு ஆசிரியரை வரவைத்து திருத்தச் சொன்னார். 80 மார்க்கு போட்டார்கள். அவர், இது என்னம்மா, மாணவிகளை இப்படி பழிவாங்க கூடாது, இப்படி பழிவாங்கிற குணம் சரியாகவே வராது, உங்கள் மாமனாருக்காகத்தான் நாங்கள் பொறுமையாக போகிறோம் என்று திட்டி அனுப்பிவிட்டார்கள். தமிழரசு கிட்ட நடந்ததை சொல்ல, குட், இப்படித்தான் நம்ம மேலே தப்பு இல்லைன்னா ஆசிரியராக இருந்தாலும் நியாயம் கேட்கலாம் என்றான். புது பங்களா இவள் செலக்ட் பண்ணின மாதிரி ரெடியாகி விட்டது. இன்டீரியருக்கு செலவு செய்த காசுல நம்ம ஊரில் 4 வீடு கட்டியிருக்கலாம். ஏனோ தெரியல, இந்த வீட்டு விஷயத்தில் தமிழரசு அவ சொல்வதை காதிலேயே வாங்கிக்க மாட்டான். பிறகு அவளும் சொல்லி சொல்லி அலுத்து போனாள். கிரகப்பிரவேசம் சிம்பிளா வீட்டு ஆட்களுடன் முடித்து கொண்டான். சேர்மன் தன் பிள்ளைகளுக்கு கூட நீ சொல்லலை, அவங்களை ஒதுக்கி விட்டாய் என்று சத்தம் போட்டார். அவளோட அம்மா, மாமா, அத்தை, என்னோட அம்மா அப்பா இவர்கள் போதும். கூட பிறந்தவர்களை அவளும் கூப்பிடலை, நானும் கூப்பிடலை. எங்களுக்கு அவங்க உறவே வேண்டாம். கடைசியா கண்ட இடத்துல பார்த்தா ஒரு புன்னகை, நீ நல்லா இருக்கியா, நானும் நல்லா இருக்கேன், அவ்வளவுதான் என்று மொத்தமாக எல்லாரையும் ஒதுக்கிவிட்டான். அக்கா மச்சான் கிட்ட நிலைமையை சொல்லி முன்பே அவர்களை கூட்டி வந்து வீட்டை காட்டியவன், எப்போ வேணும்னாலும் நீங்க வீட்டுக்கு வாங்க என்றான். அந்த புத்தம் புதிய பங்களாவிற்கு போய்விட்டார்கள். என்ன ஒன்று செங்கல் சூளை, சிமெண்ட் யூனிட்டு எல்லாத்துக்கும் எல்லாமே சொந்த ஊரில் இருந்ததுனால காலையில் அவனுக்கு வந்து செல்லும் தூரம் 3 கிலோமீட்டருக்கு மேல் அதிகமானது. அவ்வளவுதான். ஜெயா அந்த பங்களாவை பார்த்து, பூவு, இது நம்ம வீடு என்றார். ம் ம் ஓ வீடு இதுதான் என் வீடு என்றாள். போடி, பேப்பரில் எழுதி கொடுத்தா சொத்து தான் இல்லைன்னு போகும், சொந்தமுமா இல்லைன்னு போகும், அப்படி சொல்ல எந்த சட்டமும் இல்லடி என்றார். மகளின் இந்த புதிய பிரம்மாண்டமான பங்களாவை பார்த்து, 2 பிள்ளைகளும் நல்ல வசதியாக இருக்காங்க, இவ கஷ்டப்பட்டுடுவாளோ அப்படின்னு பயந்து இருந்தார். இப்போ அது அந்த பயம் போய் நிம்மதி வந்தது. புது வீட்டிற்கு வந்த அடுத்த மாதமே பூவு கருவுற்றாள். அதை கேட்டு தமிழரசு மனைவியை கொண்டாடினான். அவன் கோடி கோடியா சம்பாதித்தாலும் இப்படி ஒரு வாழ்க்கை தனக்கு இல்லை, வேண்டாம் என்று இருந்தவன் தானே. அவனை அப்பாவாக்கி உயர்த்தி விட்டாளே. ஜெயா மகள் வீட்டோடு தங்கிவிட்டார். சோலையம்மா 3 நாளைக்கு ஒரு முறை வந்து போவார். சமயத்தில் 4 நாள் இங்கே கூட தங்குவார். மனோ, நம்ம வீட்டில் வந்து இருடி என்று கூப்பிட்டதற்கு, வரேன், ஆனால் என் புருஷன் என் கூடவே இருக்கணும் என்றாள். அது எப்படி? தினமும் என்னால் அங்கே இருந்து வந்து போக முடியாதுப்பா, போகிறதுனா நீ மட்டும் போ, நான் ஞாயிற்றுக்கிழமை வாரேன் என்றான். அவள் முடியாது என்று மறுத்துவிட்டாள். பூவு, புரிஞ்சுக்கடி, 4 மாசத்துக்கு புருஷனை விட்டு தள்ளி இருக்கணும் என்று மனோ சொல்ல, சரி, ஆனால் அவர் இல்லாமல் எனக்கு தூக்கம் வராதே, நான் எங்கே வேணும்னாலும் வர்றேன்ப்பா, கூடவே என் புருஷனும் வரணும் என்றாள். ரோஸு, இந்த வீட்டிற்கு செலவு நிறைய பண்ணியிருக்கேன்டி, அதை 6 மாதம் ஒரு வருஷத்துக்குள்ளே எடுக்கணும். அப்படின்னா நான் இன்னும் 2 சைட்டு எடுத்து பார்க்கணும். இதுவரை நான் தான் கான்ட்ராக்ட் எடுத்து பார்த்தேன், இப்போ புதுசாக ஒரு யூனிட் போட்டிருக்கேன், சப்கான்ட்ராக்ட் எடுத்து பார்க்கலாம்னு. இந்த வீட்டுக்கு செலவு பண்ணின பணத்தை எடுத்துடணும்டி, அப்போ தான் அடுத்து புதுசாக என்ன பண்ணலாம்னு யோசிக்கலாம். அதனால் நீ என் கூட இருந்தால் நல்லது, அதே சமயம் உங்கள் வீட்டுக்கு போகிறதுனாலும் ஓகே என்றான். போடா மடையா, அங்கே போனால் யார் என்னை தூங்க வைக்கிறது, நீ இல்லாமல் என்னால் தூங்க முடியாது என்றாள்.
நீங்கள் ரெண்டு பேருமே வர வேண்டாம், நாங்களே வாரோம் என்று சொன்ன மனோ ஜெயாவை இங்கே அனுப்பிவிட்டார். சனி ஞாயிறு 2 நாளும் மனோ, சின்னத்தம்பி, மாறன் இங்கேதான் இருப்பார்கள். வீட்டு வேலை செய்ய ஆள் இருக்கு, சமையல் மட்டும்தான். பூங்குழலியை உள்ளங்கையில் வைத்து தாங்கினார்கள். மனோதான் சற்று கண்டிப்பு காட்டுவார். தமிழரசு மனைவியை பற்றி எந்த கவலையும் இல்லாமல் தான் தொழில், அரசியல் என்று பிஸியாக இருந்தான். தமிழரசு அவங்க வீட்டிற்கு பக்கத்து வீட்டை வாங்கி குடிவந்து விட்டான் என்று கண்ணப்பனுக்கும் ஜெயவேலனுக்கும் தெரிந்தது. என்னமோ பண்ணு என்று விட்டுவிட்டார்கள். ஜெயாதான் வராமல் பிடிவாதமாக அங்கே இருப்பது பிடிக்கலை. அதுவும் இப்ப அந்த தமிழரசு வீட்டிலேயே போய் தங்கியிருப்பது அசிங்கம் என்று நினைத்தார்கள். அதை சொல்லக்கூட ஜெயாவிற்கு ஃபோன் பண்ணலை. முதலில் ரொம்ப எதிர்பார்த்த ஜெயா பிறகு மனதை தேற்றி கொண்டார். மகனை விட மகள் கார்குழலி அம்மா என்று தன்னிடம் பேசலையே என்ற வருத்தம்தான் அதிகம். மகன் எப்பவுமே சற்று ஆடம்பரமா அலட்டலா வளர்ந்தவன். மனைவியும் ஜாடிக்கேத்த மூடி புரிந்து கொண்டு விலகிவிட்டார். 9வது மாதம் நெருங்கிய உறவினர்கள், நண்பர்கள், முக்கியமான அரசியல் தலைவர்களுக்கு சொல்லி வீட்டில் வளைகாப்பை பிரம்மாண்டமாக நடத்தினான் தமிழரசு. விடுவாரா இந்த வாய்ப்பை? மனோ மகளுக்கு வாங்கி வைத்ததில் ஒரு செட் நகையை மாறன் கையில் கொடுத்து சபையில் போடச் சொன்னார். தமிழரசால் ஒன்றும் பண்ண முடியலை. அடடா, மண்டையில் இருக்கிற கொண்டைய மறந்துட்டேடா என்பது போல் இருந்தான். மனைவிக்கு வைர வளையல் போட்டான். பிரேமாவும் பிரியாவும் வயிறு எரிந்தார்கள். அந்த வீட்டை பார்த்து மலைத்து போனார்கள். என்னமோ 7 ஸ்டார் ஹோட்டல் மாதிரி இருந்தது வீடு. ச்சே, நானும் தான் கட்டினேனே, இப்படி கட்டி இருக்கணும் என்றாள் பிரேமா. இன்டீரியர் மட்டுமே கோடி கணக்கில் பண்ணியிருக்கிறான் என் அண்ணே. என் அண்ணே புத்திசாலி, இத்தனை கோடி பணத்தை இதில் முடக்கி இருக்கிறான் என்றால் அவன் பெருசா ஏதோ செய்ய போறான். என்னது என்று பிரேமா கேட்க, அது தெரியல, ஆனால் கண்டிப்பாக ஏதோ ஒன்று இருக்கு என்றான். மற்ற சொத்துக்களைப் போல அவர்களும் அந்த நேரத்திற்கு வந்துட்டு வாழ்த்தி முடித்ததும் கிளம்பி விட்டார்கள். அவர்களை யாரும் பேச்சுக்கு கூட இருங்க என்று சொல்லவில்லை. இளவரசி மகள்களுடன் வளைகாப்புக்கு முதல் நாளே வந்து தங்கிவிட்டு அடுத்த 4 நாட்கள் தம்பி வீட்டில் இருந்துவிட்டு போய்விட்டார். அவருக்கு தம்பியின் மனநிலை புரிந்தது. அவன் மனைவியை மதித்து நடப்பவர்களைத்தான் அவன் கொண்டாடினான். எனக்கு என்ன சந்தோஷமா தம்பி தம்பி பொண்டாட்டி என்று இயல்பா மகள்களுடன் இருந்துவிட்டு போய்விட்டாள்.
சேர்மனுக்கு மகனின் பணபலம் பின்புலம் இரண்டும் தெரியும். மகனுக்கு கான்ட்ராக்ட் கொடுத்தாலும் சும்மா கொடுக்க மாட்டார். சம்திங் வாங்கிவிட்டுத்தான் கொடுப்பார். பக்கத்து யூனியனில் உள்ள அரசியல்வாதி மூலம் சப்கான்ட்ராக்ட் எடுத்தும் வேலை செய்கிறான். அவனிடம் நம்பிக்கையான ஆட்கள் இருந்தார்கள். அதனால் அவன் புதிது புதிதாக தொழில்களை தொடங்கி நடத்தினான். நேர்மையாக தொழில் நடத்துபவர்களை பாராட்டுவான். அவனுக்கு தெரியாமல் அவனுக்கு துரோகம் செய்ய நினைத்தால் போதும், உடனே அதற்கான தண்டனையை பல மடங்கு கொடுத்து விடுவான். எழுந்து நடக்கவே அவர்கள் 6 மாதமாகும். அதனால் யாரும் அவனிடம் ஏமாற்ற முடியாது. அவன் இல்லையா, அவன் இல்லை, யாரும் பார்க்கலை என்று ஒரு தப்பும் யாரும் செய்துவிட மாட்டார்கள். நல்லவன் என்றால் தோள் தட்டி கொடுத்து பாராட்டுவான். திறமையானவர்களை விட நேர்மையானவர்களை மதித்தான், கொண்டாடினான். அவன் முழுக்க முழுக்க தொழில் அதிபராகத்தான் வாழ்ந்தான். பக்கவாட்டில் கட்சியின் முக்கிய ஆட்களில் ஒருவனாகவும் இருந்தான்.